இதே போல ஜனாதிபதி அவர்கள் கிழக்கு மாகாணத்துக்கு சென்ற போது தெரிவித்த கருத்து இப்போது அரசியல் தலைவர்கள் மத்தியில் பேசுபொருளாக மாறுகின்ற விடயமாக இருப்பதை காணலாம். இன்றைய தினக்குரல் பத்திரிகையுடைய பிரதான தலைப்பு, வேறு கட்சிகள் வென்றால் நிதி ஒதுக்கப்படாதா, அனுரவின் மிரட்டலுக்கு எவரும் அஞ்சக்கூடாது, எப்படி அவரால் இப்படி கூற முடியும், எதிர்க்கட்சி தலைவர் சஜித் சீற்றம் என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை காணலாம். உள்ளூராட்சி மன்றங்களில் அதிகாரத்தை கைப்பற்றும் கட்சிகள் தொடர்பில் ஆராய்ந்து பார்த்தே அந்த மன்றங்களுக்கு நிதி வழங்குவோம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கருத்து வெளியிட்டிருக்கிறார். ஜனாதிபதி அவ்வாறு யாரையும் பாரபட்சமாக நடத்த முடியாது, அவரது இந்த கருத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது என எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். எனவே தன் அதிருப்தியை வெளியிட்டிருக்கின்றார். ஐக்கிய மக்கள் சக்தி வெற்றி பெறும் உள்ளூராட்சி மன்றங்கள் ஊடாக வழங்கப்படும் சேவைக்கான பொறுப்பை நான் ஏற்றுக்கொள்வேன் என்பதாக பொத்துவில் அக்கரைப்பற்று பிரதேசத்தில் நேற்று முன்தினம் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்ட போதே அவர் இந்த விடயங்களை தெரிவித்திருக்கிறார். இனம், மதம், சாதி, வர்க்கம், கட்சி பேதமின்றி நாட்டு மக்களுக்கு சேவையாற்றுவதற்காகவே ஜனாதிபதி நியமிக்கப்பட்டிருக்கிறார். அவ்வாறு இல்லாது ஜேபிக்கு மாத்திரம் சேவையாற்றுவதற்காக நியமிக்கப்படவில்லை. ஜனாதிபதியானவர் கட்சி, சாரதி, இனம், மதம் பாராமல் அனைவருக்கும் சமமான சேவையை வழங்க வேண்டும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருந்த கருத்தை வன்மையாக கண்டிக்கின்றேன். இவ்வாறான கீழ்த்தரமான அரசியல் அச்சுறுத்தல்களை கண்டு சளைக்க வேண்டாம். ஜேபி அரசாங்கத்துக்கு பொய் சொல்லவும் ஏமாற்றவும் மட்டுமே தெரியும். அன்று தேர்தல் மேடையில் சொன்னதை இன்று செய்ய முடியாது புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். இன்று மக்களுக்கு வறுமையும் அசௌகரியமும் அதிகரித்திருக்கிறது. இவ்வாறு நிலையில் வறுமையை ஒழிக்கும் வேலைத்திட்டம் ஒன்றை முன்னெடுக்க வேண்டும். இதற்கான வலுவான முறையான வேலைத்திட்டம் ஒன்று அவசியம் முன்னெடுக்கப்பட வேண்டும் என்பதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட பொத்துவில் அக்கறை பெற்று கூட்டத்தில் கலந்து கொண்ட போது தெரிவித்த கருத்து முக்கியமாக இருப்பதை காணலாம். ஜனாதிபதி அங்கு கூறிய முக்கியமான விவகாரம், கடந்த காலங்களில் உள்ளாட்சி மன்றங்களுக்கு வழங்கப்பட்ட நிதிகளின் ஊடாக பல்வேறு மோசடிகள், முறைகேடுகள் காணப்பட்டன. எனவே உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நீங்கள் அனுப்புகின்ற அந்த உறுப்பினர் ஊழல் மோசடி தொடர்பட்டவர் அல்லாதவராக இருக்க வேண்டும் என்ற விடயத்தை ஜனாதிபதி அங்கு வலியுறுத்தியிருந்தார். எனவே நாங்கள் நிதி ஒதுக்குகின்ற போது இந்த விடயத்தை நிச்சயமாக கவனத்தில் கொண்டுதான் நிதி ஒதுக்கப்படும். காரணம், ஊழல்வாதிகள், மோசடியாளர்கள், மக்கள் பணத்தை சுரண்டுகின்றவர்களுக்கு பணத்தை ஒதுக்கி அது மக்களுக்கான சேவையாக மாற்றம் பெறாது. எனவே நாங்கள் நிதியை ஒதுக்குகின்ற போது அந்த நபர் அல்லது அந்த உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் தொடர்பான விடயத்தை கவனத்தில் எடுத்துக்கொண்டு உரிய விதத்தில் தான் நிதி ஒதுக்கீடு மேற்கொள்ளப்படும் என்று ஜனாதிபதி அவர்கள் கூறினார். தவிர இவ்வாறு வேறு கட்சிகள் யாராவது வந்துவிட்டால் உங்களுக்கு நிதி ஒதுக்க மாட்டோம் என்ற அடிப்படையில் ஜனாதிபதி இந்த கருத்துக்களை தெரிவிக்கவில்லை. எனவே அங்கிருக்கின்றவர்கள் ஊழல் மோசடி தொடர்பட்டவர்களாக இருந்தால் அவர்களுக்கு நிதியை ஒதுக்கின்ற போது அதில் பாதி கூட மக்களுக்கு செல்லாது. எனவே அந்த விடயத்தை அடிப்படையாக ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்த விவகாரம், நிதி ஒதுக்குகின்ற போது அந்த நிதி ஒதுக்கப்படுகின்ற நபர்கள் குறித்து நாங்கள் நிச்சயமாக கவனத்தில் கொள்வோம் என்று ஜனாதிபதி அவர்கள் தெரிவித்த கருத்தை நாங்கள் இங்கே சுட்டிக்காட்ட வேண்டும். இது மிரட்டுவதான விடயம் அல்ல என்பதையும் நாங்கள் இங்கே கூற வேண்டும். காரணம், இது கடந்த காலங்களில் உள்ளூராட்சி மன்றங்கள் அல்லது மாகாண சபைகள் அல்லது parliament உறுப்பினர்களுக்கு ஒதுக்கப்பட்ட நிதியினூடாக மேற்கொள்ளப்பட்ட விடயங்கள், அவர்கள் தங்களுடைய சொத்துக்களை பெருக்கிக் கொண்ட விடயங்கள் என்று நாங்கள் பார்த்திருக்கிறோம். எனவே அவ்வாறான ஊழல் மோசடிகள் இல்லாத ஒரு நிர்வாகத்தை கொண்டு செல்வது வேண்டுமானால் நிதி வழங்கப்படுகின்ற போது வழங்கப்படுகின்ற நபர்கள் அவர்கள் யார், அவர்கள் நிதியை சரியாக கையாள என்ற விடயத்தை கவனத்தில் கொள்ள வேண்டிய பொறுப்பும் நிர்வாகத்துக்கு இருக்கிறது என்பதை ஜனாதிபதி அவர்கள் சுட்டிக்காட்டியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது.